இலங்கைக்கு நிவாரணப் பொருட்கள் வந்து இறங்குற இடத்தையெல்லாம் ஒருத்தர் போய் செக் பண்ணியிருக்காரு. அங்கே போய் பார்த்தா மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை பொருட்களும் வந்து இறங்கியிருக்கு. அப்போ அவருக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு, என்ன எல்லாமே வந்து மனிதர்களுக்கு தேவையான விஷயங்களாக வந்து இறங்கியிருக்கே, இங்கே நாய், கோழி, பூனை இப்படி உணவு இல்லாமல் தவிக்கக்கூடிய வாயிலா ஜீவன்கள் நிறையா இருக்கே, இவங்களுக்கு தேவையான உணவு அப்படிங்கையில் இங்கே கேள்விக்குறியாக தானே இருக்குது. ஏன்னா மனிதர்களுக்கு இங்கே உணவு தேவை, அதுக்கான தவிப்புகள் இருக்குது அப்படிங்கையில் அவங்க சாப்பிட்டது போக மிச்சம் மீதி தானே இந்த பூனைகளுக்கும் நாய்களுக்கும் கிடைக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த நாய்களுக்கும் பூனைகளுக்கும் அப்படின்னா அது கொஞ்சம் நாளில் பசியிலே இறந்து போயிடுமோ அப்படிங்கிற அந்த ஒரு கவலை இந்த ஜெயபிரகாஷ் மகேந்திரன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு வந்திருக்குங்க. அந்த யோசனையின்படி இவங்க ரெண்டு பேரும் இதுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்சது என்ன உதவி பண்ண முடியுமோ பண்ணுவோம் அப்படின்னு தேவையான பொருட்களை வாங்கி சமைச்சு இவங்களே சாப்பாடு பரிமாறுறாங்க. அதை பிபிசி நியூஸ் வந்து வெளியிட்டிருக்கு. இது பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இலங்கை தமிழர் செய்கிற நெகிழ்ச்சி சம்பவம். இங்கே தமிழ்நாட்டில் நல்லா தமிழ் பேசக்கூடிய ஒரு தமிழர் என்ன பண்ணுறாரு, நாய்க்கு சாப்பாடு, அதாவது பசியை அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டார், நாய்க்கு பசிக்குது அப்படின்னு. ஆனால் அந்த சாப்பாட்டில் கரண்ட் ஷாக்கு வச்சு நாய்க்கு கொடுத்து பசிக்கு தட்டில் வாய் வைக்கிற அந்த நாயோட துடிப்பு சத்தம் இருக்குது பாருங்க, அதை கேட்டு கைதட்டி சிரிக்கிறாங்க. இந்த மனிதாபிமானத்தையும் மனித நேயத்தையும் நான் எங்கே கொண்டு போய் சேர்க்கன்னு தெரியல. நம்மளுடைய துன்பங்களை தலையில் தூக்கி சுமந்தபடி ஓட ஓட துரத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கு வாழ்க்கை. ஆனால் இவர் பண்ணுறதுக்கெல்லாம் இவர் தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரான்னு தெரில. கொடுமையெல்லாம் யார் பேசுறது? இன்னைக்கு இப்போ என்ன நடக்குது, இதை ட்ரெண்டாக்குனா நமக்கு வந்து பைசா கிடைக்குமா அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கையில் இந்த நியூஸ் எல்லாம் உங்கள் கண்ணில் படுமா? இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் உங்கள் கண்ணில் பட்டுது அப்படின்னா ஏன் இந்த மனிதாபிமானம் அங்கங்கே மண்ணுக்குள்ளே போயிட்டே இருக்குது?